போக்குவரத்து கழகத்தில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளன. கோவை மண்டலத்தில் தொழிலாளர்கள் ஸ்ட்ரைக்கில் பங்கேற்றுள்ளதால் வெளி டிரைவர்களை வைத்து பஸ்கள் இயக்கப்படுகின்றன. தொன்னூறு சதவிகித பஸ்கள் ஓடுவதால் பாதிப்பில்லை. கோவை, உக்கடம், சிங்காநல்லூர், காந்திபுரம், மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி உள்ளிட்ட பஸ் ஸ்டாண்டுகளில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கரூர் மாவட்டத்தில் எண்பது சதவிகித பஸ்கள் ஓடுகின்றன. அண்டை மாவட்டங்களான திருச்சி, திருப்பூர், சேலம், கோவை மாவட்டங்களுக்கு வழக்கம் போல் பஸ்கள் இயக்கப்படுகின்றன. பிற மாவட்டங்களிலிருந்து கரூர் வழியாக இயக்கப்படும் பஸ்களின் எண்ணிக்கை சற்று குறைந்துள்ளது. டவுன் பஸ்கள் எந்தவித பாதிப்புமின்றி வழக்கம் போல் ஓடுகின்றன. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் தாளவாடி அரசு போக்குவரத்து பணிமனையில் அனைத்து பஸ்களும் வழக்கம் போல் இயக்கப்படுகின்றன. திருப்பூர் மண்டலத்தில் மொத்தமுள்ள தொள்ளாயிரத்து இருபது பஸ்களில் நானூறு பஸ்கள் மட்டுமே ஓடுகின்றன. திருப்பூர், காங்கேயம், உடுமலைப்பேட்டை உள்ளிட்ட பணிமனைகளில் ஐநூறு பஸ்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. மாவட்டத்தை பொறுத்தவரை எழுபது சதவிகிதம் பஸ்கள் ஓடுகின்றன. நகரில் தொன்னூறு சதவிகிதம் பஸ்கள் ஓடுகிறது. சேலம் மாவட்டத்தில் ஐம்பது சதவிகிதம் பஸ்கள் மட்டுமே ஓடுகின்றன. திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், ஈரோடு, கோவை உள்ளிட்ட பிற மாவட்டங்களில் இருந்து வரும் பஸ்களின் எண்ணிக்கையும் வெகுவாக குறைந்துவிட்டது. நீலகிரி மாவட்டத்தில் உதகை, குன்னூர், கூடலூர் உட்பட அனைத்து பகுதிகளுக்கும் வழக்கம் போல் பஸ்கள் இயங்கி வருகின்றன. எண்பத்தி எட்டு சதவிகிதம் பஸ் ஓடுவதால் மாணவர்கள், சுற்றுலா பயணிகளுக்கு பாதிப்பில்லை. உதகை கிளை மண்டல மேலாளரை கண்டித்து அண்ணா தொழிற்சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வேலைக்கு வராத தொழிலாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் கூறியதாக குற்றம் சாட்டினர்.